பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்ஷி வைபவ் சூரியவன்ஷி Vaibhavக்கு நடந்த மிகப்பெரிய அநியாயம், இதுவரைக்கும் உலகம் பார்த்திராத ஒரு பயங்கரமான ஒரு த்ரில்லரான திக் திக் சூப்பர் ஓவரை இன்னைக்கு நம்ம இந்தியாவும் பங்களாதேஷ் அணி இரண்டு பேருமே மோதிருக்காங்க. முக்கியமா இந்த சூப்பர் ஓவர்ல பங்களாதேஷ் அணியை கதற விட்டுருக்காங்க. அதே போல ஆட்டத்தின் கடைசி ஓவர்லயுமே பங்களாதேஷ் அணியை நம்ம இந்திய அணி கதற கதற விட்டு ஒரு த்ரில்லரான ரிசல்ட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த சூப்பர் ஓவர், அதாவது ஆசிய கோப்பை செமிஃபைனல் முக்கியமான மேட்ச்ல இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ வைபவ் அவரை பொறுத்த வரைக்கும் இந்தியா கொண்டாடக்கூடிய ஒரு இளம் பிளேயர் அப்படின்னு சொல்லலாம். அப்படி வைபவ் அவருக்கு இந்த மேட்ச்ல என்னதான் அநியாயம் நடந்திருக்கு, இந்த மேட்ச் கடைசி த்ரில்லரான ஓவர்ல எப்படி சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் இந்த மேட்ச் யாரும் எதிர்பாராத அளவுக்கு நிறைவடைஞ்சிருக்கு அப்படிங்கிற இந்த மேட்சை பத்தின த்ரில்லரான திக் திக் சம்பவங்கள் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அது எல்லாத்த பத்தியும் இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது கத்தார் டோஹா கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இன்னைக்கு நம்ம இந்தியா அதே போல பங்களாதேஷ் இரு அணிகளுமே ஆசிய கோப்பைக்கான செமி ஃபைனலில் இன்னைக்கு மத்தியானம் மோதிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த மேட்ச்ல டாஸ் ஜெயிச்சதே நம்ம இந்தியா தான். டாஸ் ஜெயிச்சு நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா கேப்டனான சதீஷ் சர்மா ஃபர்ஸ்ட் பங்களாதேஷ் அவங்க பேட்டிங் பண்ணட்டும் அப்படிங்கிற அந்த முடிவை எடுத்தாரு. ஸோ இப்படி இருக்க பங்களாதேஷ் பேட்டிங் பண்ண வராங்க. இதுல பங்களாதேஷ் துவக்கத்துல இருந்தே பாத்தீங்கன்னா செம்மையா பேட்டிங் பண்றாங்க. ஓவருக்கு பத்து ரன் அப்படின்னு நாலு ஓவருக்கெல்லாம் நாற்பத்தி மூணு ரன் எடுத்திருந்தப்பதான் பங்களாதேஷ் அணி பக்கம் அலாம் அவருடைய விக்கெட்டை முதலாவது விக்கெட்டையே பங்களாதேஷ் இழக்கிறாங்க. இப்படி இருக்க அதுக்கு அப்புறமா வந்த அர்பர் அவர் ஒரு பதிமூணு ரன்னுக்கு அவுட் ஆக, அடுத்ததா கேப்டன் அலி அவரும் ஒன்பது ரன்னுக்கே அவுட் ஆறாரு. ஆனா ஓப்பனரா இறங்கியிருந்த ரஹ்மான், மற்றொரு ஓப்பனரா இறங்கியிருந்த ரஹ்மான் அவர் மட்டும் பாத்தீங்கன்னா சிக்ஸர் பவுண்டரிகளை பறக்க விட்டு நம்ம இந்திய அணியின் போலர்கள் எல்லாருக்குமே எப்படி போட்டாலும் நான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரஹ்மான் அவர் ஒருத்தரால நின்று பொழந்து கட்டிக்கிட்டு இருந்தாரு. இப்படி இருக்க அடுத்தடுத்த வந்த பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே சொதப்பலான ரன்னுக்கு அவுட் ஆகியிருந்தாலும் ரஹ்மான் அவர் மட்டும் நின்று அறுபத்தி அஞ்சு ரன் எடுத்து கொடுத்து அங்க பங்களாதேஷ் அணியின் ஸ்கோர் ஒரு நூத்தி ஐம்பது கூட தொட மாட்டாங்களா அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்க நேரத்துல நூத்தி ஐம்பதை கடந்து பங்களாதேஷ் அணியின் ஸ்கோரை ஒரு டீசென்டான ஸ்கோருக்கு ரஹ்மான் நகர்த்தி கொண்டு போயிட்டு இருந்தாரு. ஆனாலுமே நூத்தி ஐம்பது தான் பங்களாதேஷ் இல்ல நூத்தி அறுபது எடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா கடைசி நேரத்துல வந்த எஸ்எம் பங்களாதேஷ் அணியின் பக்கம் அதிரடி ஹிட்டரான எஸ்எம் கடைசி நேரத்துல உள்ள வந்தாரு. அவர் வர்றப்ப இரண்டே இரண்டு ஓவர்கள் மட்டும்தான் பாத்தீங்கன்னா மீதம் இருக்கு. அந்த இரண்டு ஓவருக்கு அவர் மட்டுமே பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ரன்கள் கன்சீட் பண்ணியிருக்காரு. அதாவது மொத்தமா ஐம்பது ரன்கள் கடைசி இரண்டு ஓவருக்கு பங்களாதேஷ் எடுத்துட்டாங்க. இந்திய அணியின் போலர்கள் யாருமே சத்தியமா எதிர்பார்க்கல பங்களாதேஷ் இப்படி பயங்கரமா அடிப்பாங்க அப்படின்னு. கடைசி இரண்டு ஓவர்ல பங்களாதேஷ் மொத்த ஆட்டத்தின் மொமெண்டையுமே மாத்தி நூத்தி தொண்ணூத்தி நான்கு ரன்கள் எடுத்துட்டாங்க இருபது ஓவருக்கு. சோ இதனால சொற்ப ரன்னுக்கு பங்களாதேஷ் அணியை சுருட்டிடலாம், நூத்தி ஐம்பது அறுபதுக்கு சுருட்டிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நம்ம இந்தியாவுக்கு நூத்தி தொண்ணூத்தி நான்கு ரன்கள் பங்களாதேஷ் அணி எடுத்தது ரொம்ப பெரிய ஒரு டார்கெட்டாக தான் கண்டிப்பா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருந்துச்சு.
ஸோ நூத்தி தொண்ணூத்தஞ்சு நம்ம இந்தியா எடுக்கணும். ஓப்பனராக சூரியவன்ஷி வைபவ், ஆர்யா ரெண்டு பேருமே வழக்கம் போல ஓப்பனர்களாக வராங்க. இதுல வைபவ் வழக்கம் போல அவர் எப்படி அடிப்பாரோ ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே பங்களாதேஷ் போலர்களை பொழக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான்கு சிக்ஸர்கள் இரண்டு ஃபோர் அடிச்சு வைபவ் கொஞ்சம் இந்திய அணியின் ஸ்கோரை லீடிங்ல கொஞ்சம் உயர்த்தி நல்லா கொண்டு போவார் அப்படின்னு பார்த்தா பதினஞ்சு பந்துக்கு முப்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தப்ப வைபவ் அவருடைய விக்கெட்டை இழக்கிறாரு. அப்போ அங்க களத்துல மற்றொரு பேட்ஸ்மேனாக நின்றுட்டு இருந்தாரு ஆர்யா. அவர் வைபவுக்கு இணையாக பார்த்தீங்கன்னா அவரும் நல்லா பொளந்து கட்ட இருபத்தி மூணு பந்துக்கு நாற்பத்தி நான்கு ரன்கள் ஆர்யா எடுத்தாரு. ஸோ ஓப்பனர்கள் இரண்டு பேருமே அடுத்தடுத்துன்னு நம்ம இந்திய அணி பக்கம் விக்கெட்டை இழக்க முந்தைய ஆட்டத்துல எல்லாம் நல்லா நம்ம இந்தியாவுக்காக விளையாண்ட நமன் இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா மோசமா விளையாண்டாரு. பன்னெண்டு பந்துக்கு ஏழு ரன் மட்டுமே எடுத்து கொடுத்தாரு. இப்படி இருக்க அவருமே அவுட் ஆகி போக அடுத்த கேப்டனான சதீஷ் சர்மா, அதுக்கப்புறமா நெஹல், இவங்க ரெண்டு பேருமே அந்த மிடில் ஓவர்கள்ல விக்கெட் சரிவுல இருந்து இந்தியாவை காப்பாத்தி மேட்சை கடைசி வரைக்கும் நகர்த்தி கொண்டு போனாங்க. இதுல சதீஷ் சர்மா ஆரம்பத்துல கொஞ்சம் பந்துகள் வீணாக்கினாலும் அதுக்கப்புறமா சிக்ஸர் ஃபோர் அடிச்சு இருபத்தி மூணு பந்துக்கு முப்பத்தி மூணு ரன்னுக்கு சதீஷ் சர்மா கேப்டன் அவர் தான், அவர் முப்பத்தி மூணு ரன்னுக்கு அவுட் ஆகுறாரு. ஆனா நெஹல் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவான இன்னிங்ஸ் மட்டுமே விளையாண்டு முப்பத்தி இரண்டு ரன் இருபத்தி ஒன்பது பந்துக்கு எடுத்திருந்தாரு. இதன் காரணமா மேட்ச் பாத்தீங்கன்னா கடைசி ஐந்து ஓவர் டெப்த் ஓவரை நெருங்கி போயிட்டு இருக்கு. ஓவருக்கு கிட்டத்தட்ட பத்து ரன்னுக்கு மேல நம்ம இந்திய அணிக்கு தொடர்ந்து தேவைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரத்துல ரம்தீப் சிங் அதே போல அவுட்டோஷ் சர்மா ரெண்டு பேருமே கடைசி நேரத்துல ஜோடி போட்டு பார்ட்னர்ஷிப் போட்டு மேட்சை நகர்த்தி கொண்டு போறாங்க. கடைசி ஓவருக்கு இந்தியா வெற்றி பெறத்துக்கு பதினாறு ரன்கள் தேவைப்பட்டிருந்தது. அந்த நேரத்துல பங்களாதேஷ் அவங்க செஞ்ச ரொம்ப பெரிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி ஓவரை போய் ஸ்பின்னர் கிட்ட கொடுத்தது தான். கடைசி ஓவரில் ஒரு சில டாட் பால்கள் விழுந்தாலும் அவுட்டோ சர்மா ஒரு ஃபோர் சிக்ஸர் எல்லாமே அடிச்சு இரண்டு பந்துக்கு நான்கு ரன்கள் எடுக்க வேண்டியது இருக்கு. அப்ப கிளீன் போல்டு ஆகி அவுட்டோ சர்மா அவுட் ஆகுறாரு. ஸோ கடைசி பந்துக்கு நான்கு ரன்கள் எடுத்தா வெற்றி, மூணு ரன்கள் எடுத்தா மேட்ச் டை அப்படிங்கிற நிலைமையில இருக்கப்பதான் இந்தியா தோத்துருவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அங்க உள்ள வந்த தூபே பார்த்தீங்கன்னா பாலை கிட்டேயே தட்டி விட்டுட்டு இரண்டு ரன்கள் கஷ்டப்பட்டு ஓட ட்ரை பண்ணி ஓடிட்டாங்க. அப்ப விக்கெட் கீப்பர் ரெண்டாவது ரன்னுக்கு ரன் அவுட் பண்றேன் அப்படின்னு பந்து தூக்கி போட்டாரு. பந்து ஸ்டம்ப்ல படல. உடனே மூணாவது ரன் ஓடினதால இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கல, இந்தியா தோத்துருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. திடீர்னு மேட்ச் பாத்தீங்கன்னா டை ஆகுது. சூப்பர் ஓவருக்கு இந்த மேட்ச் நகர்ந்து போகுது. ஸோ இந்த ஆட்டத்துல இந்தியா தோத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனாலுமே எப்படியோ புத்திசாலித்தனமா சூப்பர் ஓவர் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. சூப்பர் ஓவர்ல இந்தியா கண்டிப்பா ஜெயிச்சிடுவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா சூப்பர் ஓவர்ல உள்ள விளையாட வந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே சூரியவன்ஷி வைபவ் அவர் வருவாரு அப்படின்னு பார்த்தா சூரியவன்ஷி வைபவ் நான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனாலுமே சதீஷ் சர்மா அவர் ஒத்துக்காம சதீஷ் சர்மா அதுக்கப்புறமா ரம்தீப் சிங் இவங்க இரண்டு பேரும் தான் ஓப்பனர்களாக சூப்பர் ஓவர்ல இந்தியாவுக்காக இறங்கியிருந்தாங்க. ஸோ இதை பார்க்குறப்ப யாராலையுமே ஏற்றுக்க முடியல. சூரியவன்ஷி வைபவ் அவருக்கு ஏன் வாய்ப்பு தரல, சதீஷ் சர்மா எதுக்கு இறங்குறாரு அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. அதே போல சதீஷ் சர்மா வந்தாரு. ஃபர்ஸ்ட் பாலே பார்த்தீங்கன்னா திருப்பி பின்னாடி தட்டி விடுறேன் அப்படின்னு பாலை மிஸ் பண்ணாரு. கிளீன் போல்ட் ஆயிட்டாரு.
அதே போல அடுத்ததா வந்த அவுட் சர்மா அவர் கேட்சை கொடுக்க ஒரு ரன் கூட நம்ம இந்தியா எடுக்காம இரண்டு விக்கெட்டையுமே இழந்து சூப்பர் ஓவர்ல ஆல் அவுட் ஆகியிருந்தாங்க. இப்படி இருக்க ஆல் அவுட் ஆனதை தொடர்ந்து அடுத்ததா ஒரு ரன் எடுத்தாலே போதும் வெற்றி அப்படின்னு பங்களாதேஷ் அவங்க பேட்டிங் பண்ண வராங்க. நம்ம இந்திய அணி பக்கமும் ஃபர்ஸ்ட் பால் வீசப்படுது. அந்த பாலை தூக்கி சிக்ஸர் அடிக்க ட்ரை பண்ணாரு பங்களாதேஷ் பேட்டர். ஆனா அந்த பாலுமே கேட்ச் ஆக நம்ம இந்தியாவும் பங்களாதேஷ் அணியினுடைய ஃபர்ஸ்ட் விக்கெட்டை முதல் பால்லையே வீழ்த்திட்டாங்க. இதனால நம்ம இந்தியாவும் எங்க இந்த மேட்ச்ல அடுத்து இன்னொரு விக்கெட்டை வீழ்த்தி இன்னொரு சூப்பர் ஓவர் விளையாடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமோ அப்படின்னு எல்லாருமே அற்ப ஆசையோட இந்த மேட்ச்ல எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலுமே அடுத்த பால் பாத்தீங்கன்னா ஒயிட் பாலாக போயிடுச்சு. இந்தியா இந்த மேட்ச்ல தோத்துட்டாங்க. பங்களாதேஷ் அணி சூப்பர் ஓவர் வரைக்கும் அவங்க கோட்டை விட்டிருந்தாலும் சூப்பர் ஓவர்ல இந்தியா செஞ்ச தவறு சூரியவன்ஷி வைபவ் அவரை இறக்காம சதீஷ் சர்மா ரம்தீப் ரெண்டு பேருமே இறங்குனாங்க. இரண்டு பேருமே அடுத்தடுத்து அவுட் ஆகி பங்களாதேஷ் அணி கிட்ட இந்தியா கை கிட்ட வந்த அந்த வெற்றியை அப்படியே தூக்கி பங்களாதேஷ் அவங்களுக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிச்சயமா சூரியவன்ஷி வைபவ் ஓப்பனரா அந்த சூப்பர் ஓவர்ல இறங்கியிருந்தா நிச்சயமா இந்தியாவுக்கு ஒரு பத்து பதினஞ்சு ரன்னாவது கண்டிப்பா கிடைச்சிருக்கும். இந்தியா கண்டிப்பா இந்த மேட்ச்ல ஜெயிச்சிருக்க முடியும். வைபவ் அவர் கூட நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அங்க ஆர்குமெண்ட் எல்லாமே பண்ணாரு. ஆனாலுமே வைபவ் அவருக்கு வாய்ப்பு தரல. ஸோ இது சதீஷ் சர்மா அவரே எடுத்த முடிவா இல்ல உள்ள அங்க சீனியர்கள் இல்ல கோச் அவங்க எல்லாருமே எடுத்த முடிவா அப்படின்னு தெரியல. ஆனாலுமே ஒரு மாதிரி சூப்பர் ஓவர் வரைக்கும் நம்ம இந்தியா இன்னைக்கு இந்த ஆசிய கோப்பை செமிஃபைனல் மேட்ச்ல இன்னைக்கு பங்களாதேஷ் அணிக்கு எதிராக போராடினாங்க. சூப்பர் ஓவர் வரைக்கும் போராடினாலும் இந்த மேட்ச்ல ஜெயிக்க முடியாம தோல்வியை தழுவி இருக்காங்க. அதே போல நம்ம எல்லாருமே இது வரைக்கும் நம்ம இந்தியா விளையாண்ட நிறைய சூப்பர் ஓவர்கள் நிறைய சூப்பர் ஓவர்கள் பார்த்திருக்கோம். ஆனா எந்த சூப்பர் ஓவர்லையுமே ஒரு ரன் கூட நம்ம இந்தியா எடுக்காம அவுட் ஆகி நம்ம யாருமே பார்த்ததில்ல. அப்படிப்பட்ட ஒரு மோசமான தருணமும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்திய அணி ஏ அணி சூரியவன்ஷி வைபவ் அவரை மிஸ் பண்ணதால மோசமான ஒரு சூப்பர் ஓவரை நம்ம இந்தியா விளையாண்டுருக்காங்க. ஸோ நம்ம இந்தியா சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து கடைசியா மோசமான அடைஞ்ச இந்த தோல்வியை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தா நிச்சயமா அதை கமெண்ட்ல சொல்லுங்க.